வாழ்க வளமுடன். இன்னைக்கு சிந்தனைகளை மட்டும் முதல்ல கொடுத்து அப்புறமா தவம் பண்ணலாம். தவம் கொஞ்சம் டீப் மெடிடேஷன் கொஞ்சம் லாங்கா இருக்கும். இப்போ குரு பூர்ணிமா பத்தின ஒரு சின்ன ஒரு குரு அப்படிங்கிற அந்த வார்த்தை நமக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப இதுவாகவே தெரியும். குருமார்கள் அப்படின்னா இந்த குற்றத்தை போக்குபவர்கள்ன்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. குருமார்கள் அப்படின்னு சொல்லும் போது அது பல பல கோடி நூற்றாண்டுகளாக பல யுகங்களாக குருமார்கள் தோன்றிய வண்ணம் இருக்கிறார்கள். அவர்கள் தோன்றி நமக்காக, நம்ம வாழும் காலத்துல இருக்கிறவங்களுக்காக அவ பல நல்ல கருத்துக்களை சொல்லியும் இதுவும் வச்சுட்டு போயிருக்காங்க. ஆசிரியர்கள் அப்படின்னு சொல்றவங்க பாத்தீங்கன்னா புற உலக வாழ்க்கைக்கு தேவையான கல்வி முறைகளை, அதாவது என்ன சொல்றது, எல்லாமே எஜுகேஷன் சொல்லக்கூடிய கல்விகள், மொழியறிவு, தொழிலறிவு, பழக்க வழக்க அறிவு, இது அத்தனையும் கொடுக்கிறவங்க வந்து ஆசிரியர்கள். அவங்க அந்த கேஷ் வாங்கி அதுக்குண்டான அந்த சர்வீஸ் பண்ணுவாங்க. இந்த குருமார்கள், ஆன்மீக குருமார்கள் என்பவர்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப சிறப்பு வாய்ந்தவர்கள். ஆதி காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சீங்கன்னா அப்போ வந்து லாங்குவேஜ் கிடையாது. எப்படி பேசியிருப்பாங்கன்னா வெறும் செய்கையாலதான் அவர்களது சீடர்களுக்கு அவர்கள் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்திருக்காங்க. அந்த சீடர்கள் அதை புரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி அவர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மொழிகள் வந்ததுக்கு அப்புறம் மொழிகள் மூலமாக அதை வந்து கொடுக்கப்பட்டது, அந்த ஞானம் கொடுக்கப்பட்டது. அந்த ஞானம் அவர்கள் வந்து எப்படி ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அதை ஏத்துக்கிட்டு அதுக்குதான் கர்ண பரம்பரை அப்படின்னு சொல்றாங்க. அதை குரு பரம்பரை. அந்த கர்ண பரம்பரையில அந்த அவங்க அவங்கள உணர்ந்ததை உணர்ந்த வழி வாழ்ந்து மற்றவர்களுக்கும் அது போதித்தார்கள். இப்படி அந்த சமயத்துல வந்தவர் தான் நமது வேத வியாசர். வியாத வியாசர் வியாச பகவான் அவர்கள் அவர் தான் இந்த இது எல்லாத்தையும் இந்த கர்ண பரம்பரையில இருந்ததை மத்த நூல்கள் அவருக்கு கிடைச்ச அந்த இதை எல்லாமே, ஏன்னா நல்ல பலவித கண்டங்களாக பிரிக்கப்பட்ட பின் அங்கங்கு தோன்றிய குருமார்கள் எழுதி வச்சதை நிறைய அழிஞ்சு போச்சு, நிறைய வந்து காணாம போச்சு. அதுல கிடைச்ச ஒரு சில இதெல்லாம் இது பண்ணி அவரு தான் நமக்கு வேதங்கள் எல்லாத்தையும் எழுதி கொடுத்தாரு. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம் வேற சொல்லுவாங்க. இது அத்தனை வேதங்களையும் நமக்காக அவர் எல்லாம் கொடுத்துட்டு போனார். அது வடநாட்டுல பிறந்த மகானவர். அந்த மகானோட பிறந்த தினம் தான் இன்று ஆனி மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமி தினத்துல அவரோட பிறந்த நாளை கொண்டாடும் போது குருமார்கள் அத்தனை பேரையும் கொண்டாடுற ஒரு விழாவா இது மாறிச்சு. ஏன்னா குருமார்கள் அத்தனை பேரும் யாருக்காக வாழ்ந்தாங்க? அவங்களுக்காக அவங்க வாழ்ந்தாங்களா? நம்ம எல்லாருக்காகவும். அந்த குருமார்கள் என்பவர்கள் என்ன அப்படின்னு சொல்லப்படுறாங்க அப்படின்னா சித்தர்கள், ஞானிகள், முனிகள், ரிஷிகள், ரிஷி பத்தினிகள், இப்படி நிறைய விதத்துல அவர்கள் வந்து நமக்காக பல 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 இதுல எடுத்து நமக்காக வாழ்ந்தவர்கள் அவர்கள். அந்த எல்லாத்தையும் அவர்கள் நூல்களாக, உபனிஷத்துக்களாக, பலவித என்ன சொல்றது இதிகாசங்கள் என்ன எல்லாமே பண்ணி நமக்காக வச்சுட்டு போயிருக்காங்க. அதுல நமக்கு தெரிஞ்சு நம்ம நம்ம நூற்றாண்டுல வாழ்ந்துட்டு இருக்க இந்த நமக்கு கிடைச்ச இந்த மகான் அது அத்தனையும் அப்படியே கோர்த்து நமக்கு கொடுத்திருக்காரு. வேதாத்ரியம் அப்படின்ற ஒரு இது. வேதாத்ரி மகரிஷி நம்ம ஈஸியா கிடைச்சதுனால அவர் ரொம்ப சாதாரணமா எல்லாரும் நினைக்கிறாங்க. அப்படி அல்ல, அவர் மிகச்சிறந்த, எப்படி புத்தர், இயேசுபிரான், நபிகள் நாயகம் எல்லாம் எப்படி ஒரு ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு இதுல இருக்காங்களோ அது போல. ஏன்னா வேதாத்ரி மகரிஷி நம்மளெல்லாம் வந்து ஆசிரியர்களாக பேராசிரியர்களாக மாற்றியது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த அப்பெல்லாம் வந்து ஆசிரியர்கள் பேராசிரியர்களை ரிஷிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரிஷிகள் அப்படின்னா அவங்க வந்து பாத்தீங்களா உண்டு உறங்கி உறவு கொண்டு அப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கையை முடிச்சது கிடையாது. அவங்க பிரபஞ்சத்தோடு இணைஞ்சு அந்த பிரபஞ்சமோடு கலந்து அவர்கள் உயிர்கலப்பா பெற்று அந்த இடத்துல எல்லாரோட ஆசையும் பெற்று நமக்காக அவங்க ஆசீர்வதிக்க காத்துட்டு இருக்காங்க. நிறைய அவர்கள் செஞ்சு வச்சு போன எல்லாமே இப்ப நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வேதாத்ரியம் அப்படிங்கிறது வந்து நம்ம மட்டும் அனுபவிச்சுட்டு வேதாத்ரிய தொண்டன் அப்படின்னு நம்ம மட்டும் சொல்லிட்டு போறதுக்காக, சீடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்காக இது கொடுக்கப்படவில்லை. இது விதைக்கப்பட வேண்டிய விதைகள், நம்ம கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கிற விதைகளை நம்ம குறைஞ்சது நம்ம பகுதிக்குள்ளேயாவது, நமக்கு தெரிஞ்சவங்க கிட்டயாவது, நமக்கு உள்ள இருக்கிற எல்லார்கிட்டையுமாவது இது பரப்பிட்டு போகணும். அப்பதான் நமக்கு அதோட ஆசை. ஏன்னா ஒரு குருவுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு சமர்ப்பணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். சோ இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நமது வேதாத்ரி மகரிஷி நம்ம எல்லாருக்கும் எல்லா விதத்திலையும் உடல், மனம், உயிர்னு சொல்லக்கூடிய அனைத்திற்கும் பல விதங்களில் அந்த அறிவை பத்தின ஒரு தெளிவான விளக்கம், அறிவே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த விளக்கத்தையும் கடவுளை பத்தின ஒரு சிறப்பு. ஏன்னா மத்த மகான்கள் எல்லாரும் வந்து ஒரு இடத்துல ஸ்டாப் ஆயிட்டாங்க. ஸ்டாப் ஆனது மட்டும் இல்லாம அவர்களது லாங்குவேஜ் நமக்கு புரியல. அவர்கள் சொல்ல வந்த கருத்துக்கள் எப்படின்னா அது நமக்கு புரியாத பரிபாஷைகள்னு சொல்லக்கூடிய ஒரு இதுல இருந்துச்சு. ரொம்ப எளிமைப்படுத்தி மிக சிறப்பாக, அதுவும் என்ன சொல்றது, பாமர மக்களும் தெரிஞ்சுக்கிற அளவுக்கு நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு. ஏன்னா நமக்கு அவர் என்னெல்லாம் விளக்கம், உடலுக்கு உண்டான விளக்கம், மனதிற்கு, உயிருக்கு, இப்படி எல்லா விளக்கங்களும் கொடுத்து வாழ்க்கையை எப்படி வாழணுங்கிற விளக்கத்தையும் கொடுத்து பிரம்ம ஞானத்தையும் நமக்கு விளக்கிட்டு போயிருக்காரு. பேரளத்துல ஒரு அம்மா, ஒரு சாதாரண அம்மா, அவங்க படிச்சிருப்பாங்களான்னு தெரியாது, அவ்வளவு கூட இல்லை, ஒரு சாதாரண என்ன சொல்றது, அவங்க பிரம்ம ஞான விளக்கம் கொடுத்தாங்க பார்க்கணும். அது அது அந்த அளவுக்கு ஒரு பாமர மக்களாலே புரிஞ்சுக்க முடியுங்கிற ஒரு இதை நான் சொல்ல வரேன். அது அப்படி ஒரு என்ன சொல்றது, அவர் எளிமைப்படுத்தி நமக்கு கொடுத்துட்டு போன இந்த குரு, அந்த குருமார்கள் அனைவரையும் நினைவு கூறக்கூடிய தினம் என்று. அந்த தினத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து கிடைச்சிருக்க இந்த சந்தர்ப்பம், ஏன்னா இது நமக்கு எந்த ஒரு பிறவியில நமக்கு ஒரு பிளஸ்ஸிங் அப்படின்னு சொல்லணும், நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு வரம். அந்த வரம் வந்து ஏன்னா இல்லைன்னா இப்படி ஒரு குருவோ இந்த மாதிரி ஒரு சந்தர்ப்பமோ இப்படி ஒரு நிகழ்வுக்குள்ள இப்படி ஒரு குரு நமக்கு, ஏன்னா இல்லாட்டா நமக்கு எல்லாம் கிடைச்சே இருக்காது, இவர் நமக்கு பத்தி தெரிஞ்சிருக்காது, இவர் முகத்தை கூட நம்ம பார்த்திருக்க மாட்டோம் குருமார்கள். ஏன்னா குருமார்கள் டெய்லி பிறந்துட்டே தான் இருக்காங்க இருக்காங்க எல்லா இடத்துலயும் இன்னைக்கும் நம்மளோட வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா இந்த குருமார்களை நம்மளால ஈஸியா கண்டுபிடிக்க முடியாது. அவங்க மக்களோடு மக்களா சாதாரணமா அவர்களை அவர்கள் தெரியப்படுத்த கூட விரும்ப மாட்டாங்க அப்படி. ஆனா நம்ம வேதாத்ரி மகரிஷி நமக்கு இப்படி கிடைச்சிருக்க, இப்படி பொக்கிஷம் கிடைச்சிருக்கு, ஒரு என்ன சொல்றது, அந்த பொக்கிஷத்தை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டு போயிடக்கூடாது. எப்போ நமக்கு கிடைச்சிருக்க அந்த சொன்ன இல்லையா சிறப்புமிக்க இந்த ஒரு, நம்ம எல்லாருமே சிறப்பானவர்கள். ஏன்னா வேதாத்திரிய தொண்டர்கள் அந்த குருமார்களோட அருள் கிடைச்சு குருமார்களோட ஆசி பெற்று அந்த குருமார்களோட ஒன்றி கலக்கக்கூடிய ஒரு ஒரு உணர்வையும் நமக்குள்ள கொடுத்திருக்கிற ஒரு மகான் இவரு. சோ அந்த மாதிரி ஒரு மகானுக்கு நம்ம செய்ய வேண்டிய சேவை என்ன அப்படின்னு சொல்றதுதான் இப்ப முக்கியமா நமக்கு இந்த குரு பூர்ணிமால நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டியது. எல்லாரும் நாமளும் சிறப்பாக இந்த வேதாத்திரி படி வாழ்ந்து, சும்மானா நான் ஏட்டு கல்வியில நான் கேட்கிறேன், கேட்டது வேற, நான் செய்யறது வேற, எனது செயல்கள் வேற அப்படின்னு இருந்ததுன்னா அதுல நம்ம குருமார்களுக்கு நம்ம செய்யும் துரோகமாயிடும். சோ நம்ம கேட்டதை அதை புரிந்ததை நமக்கு வேதாத்ரி மகரிஷி என்ன சொல்ல வந்தாரோ அந்த சொல்ல வந்த கருத்துக்களை நம்ம கரெக்டா புரிஞ்சுக்கிட்டோமா இல்ல நிறைய தெளிவுபடுத்திக்கிட்டு, ஏன்னா நமக்கு தெளிவுபடுத்துறதுக்கு நிறைய குருமார்கள் இன்னைக்கு நமக்கு விளக்கம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவர்கள் வழி வந்த மா தலைவர் தலைமை ஏற்று நடத்தக்கூடிய நமது ஆசிரியர்கள் எல்லாருமே, இப்ப ராதாகிருஷ்ணன் ஐயாவட்டும், அழகர் ராமனுச்சன் ஐயா ஆகட்டும், மூத்த பேராசிரியர்கள் டி கே எஸ் சுப்பிரமணியம், நிறைய ஐயாக்கள், நன்மணி ஐயா, இப்படி பெரிய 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 ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வேத சுப்பையா, இப்படி நிறைய ஆசிரியர்கள் சொல்லிட்டே இருக்காங்க. அது எல்லா கருத்துக்களையும் உள்வாங்கி நமக்கு எது நம்மளால இது பண்ணிக்கிறதுங்கிறத அழகா எடுத்துட்டு அதன் வழி நடந்தோம்னா தான் நமக்கு கிடைச்ச பொக்கிஷத்தை நம்ம யூஸ் பண்ணாம, இப்ப நீங்க அந்த பொக்கிஷம் கிடைச்சிச்சு, அந்த பொக்கிஷத்தை நம்ம அப்படியே வேஸ்ட் பண்ணிட்டு போனோம்னா அதுல ஏதாவது இருக்கா? ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய இந்த செயல்கள் உங்களது சந்ததிகளுக்கு அது, ஏன்னா நம்ம வந்து ஆறாவது அறிவை தெளிவுபடுத்துறதுக்காக தான் இந்த குருமார்கள் வந்திருக்காங்களே. இத்தனை குருமார்கள் பல பல யுகங்களாக மீண்டும் மீண்டும் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, ஆறாவது அறிவு தெரிவு பெற்று இந்த வாழ்வில் என்ன நமக்கு நமக்கு கொடுக்கப்பட்ட பிறப்பு, கணவன், குழந்தைகள், சுற்றம், நட்பு அத்தனையுமே வாழ்ந்து அதிலிருந்து ஒரு விடுதலை பெறணும். பெற்று நம்ம என்ன சொல்றது, உயர்வு பெற்று அந்த ஞானத்தை பெறக்கூடிய ஒரு தகுதி. ஞானம்ங்கிறது அவ்வளவு ஈஸியான ஒரு இது இல்லை. சோ அந்த ஞானத்தை பெறறதுக்கு ஐயா சொல்லுவாங்க, புரிதல் தெரிஞ்சதுன்னா போதும். ஆனா அது அவ்வளவுனா நம்ம இதை உணர்வா எடுத்துக்கிட்டு அதன் வழி வாழ்ந்தோம்னாதான் நம்மளால அங்க என்ட்ரி ஆக முடியும். நம்ம வந்து இப்ப இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு ஈஸியா கொடுக்க அவங்க தயாரா இருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் பிளஸ் பண்ணவும் நம்மளை உயர்த்தவும் தயாரா இருக்காங்க. அந்த தகுதியை நம்ம மேம்படுத்திக்கிட்டோமாங்கிறது தான் இப்ப இங்க முக்கியமான விஷயம். நம்ம அந்த தகுதிக்கு ஒரு உயர்வு பெற்றுட்டோம் அப்படிங்கிற ஒரு நினைவு வரும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த ரிஷிகள் சொல்லக்கூடிய அவர்களது நிலையே, ரிஷிகள் தான் சீடர்களாக, ஆசிரியர்களாக, பேராசிரியர்களாக இன்னைக்கு இருக்கிறாங்க. அந்த ஆசிரியர்கள் பேராசிரியர்கள்னு சொல்லக்கூடிய அவங்க அந்த உணர்வு பெற வேணும். அந்த உணர்வு பெற்று அந்த அதுல ஐக்கியமாக முடிஞ்சிட்டோம் அப்படின்னா நம்ம எல்லாம் நிஜமாவே வெற்றி பெற்றோம். நமது குருவுக்கு நம்ம சிறந்த சீடர்கள் தான் நமது சீடர்கள். ஏன்னா நமது குரு வந்து சீடர்கள்னு சொல்லி அந்த வார்த்தையில ஒரு ஒருத்தரையும் யாரையாவது அடுத்த குருமாரையும் அப்படியெல்லாம் கொடுத்துட்டு போல, ஒவ்வொருத்தரையும் ஒரு வேதாத்திரியா மாத்தணும் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் அவர் இதை பண்ணாரு. ஏன்னா ஒவ்வொரு குருமார்களும் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களது முந்திய காலம் பிந்திய காலத்தை பத்தி யோசிப்பாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, முந்தியன்னா அதுக்கு உண்டான அந்த கருத்துக்களை எடுத்தெல்லாம் தான் நமக்கு வேற என்னன்னா இது பண்ண முடியும். நிகழ்காலத்தையும் அவர்கள் கலந்து அப்படி கொடுத்து எதிர்காலத்தை, இப்ப நம்ம மகரிஷி பாத்தீங்கன்னா உலக அமைதிக்காக தான் அவரோட முழுமையான ஒரு இது என்னதுன்னு கேட்டீங்கன்னா, அப்ப எவ்வளவு உயர்வான உலக அமைதிங்கிறது அவருக்கு தெரியும். அவர் இருக்கும் காலத்துல இல்லைனாலும் கண்டிப்பா அது கிடைக்குங்கிறதுக்காக நம்மள மாதிரி ஆட்களை அதை உருவாக்கி அதற்கு உண்டான சேவைகளையும் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு வேதாத்திரிய வேர்கள் எங்கும் எத்தனை வேதாத்திரிய அன்பர்கள் அவர்கள் ஆசிரியர்களாக பணிபுரிந்து இந்த சேவையை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படின்னும் போது அந்த இடத்துல அவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்வை அவரோட இது, சோ அந்த இடத்துக்கெல்லாம் நம்மளதான் அவர் விட்டுட்டு போயிருக்காரு. அப்ப நம்மளோட செயல்கள் எல்லாமே எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா முன்னோக்கி இதுவா இருக்கணும். மட்டும் இல்லாம நாம தெளிவா தெளிஞ்சிருக்கோமா அப்படிங்கிறத நம்மளே தான் தெரிஞ்சுக்க முடியும். அவங்க அவங்களே அந்த உணர்வை தட்டி அந்த உணர்வோடு அந்த ஆசிகள், அந்த குருமார்கள் காத்திருக்காங்க சொன்ன இல்லையா, அவர்களது ஆசையை பெறும் தகுதியை நம்ம மேம்படுத்திக்கணும். அந்த தகுதி இல்லாம நானும் பதினஞ்சு வருஷமா இருக்கேன், இருபது வருஷமா இருக்கேன்னு சொல்லிட்டு எந்த இதுவுமே இல்லை. நம்ம எல்லாம் அந்த இடத்துக்கு கஷ்டப்பட்டு எப்படியாவது போகணுங்கிறதான் நம்மளோட ஆசையும் குருவோட ஆசையும். சோ நம்ம இப்போ இந்த குரு பூர்ணிமா தினத்தை எப்படி இன்னைக்கு எடுத்துக்கணும் அப்படின்னா, இன்னைக்கு ஒரு சங்கல்பமா அதை எடுத்துக்கணும். எஸ், இது வரைக்கும் நம்ம எப்படி இருந்தோமோ தெரியாது, இருந்திருக்கலாம் மாறி மாறி கூட. ஆனா இன்னிலிருந்து நம்ம வாழ்ற வாழ்க்கை, இந்த வேதாத்திரிய தொண்டர்கள் நம்ம சொல்லிக்கிறது ஒரு பெருமையோ அதுவா இல்ல. வேதாத்திரிய தொண்டர்கள் என்பவர்கள் நம்மை சுற்றியுள்ள அனைத்து என்ன சொல், நம்ம குடும்பம், சுற்றம், எல்லாத்துக்கும் நம்மளோட ஒவ்வொரு செய்கைகளும் ஒவ்வொரு நம்ம உண்மையா இருக்கணும். நமக்கு நம்ம முதல்ல உண்மையா இருக்கணும், நம்ம தெளிவா இருக்கணும். நமக்கே நம்ம தெளிவு இல்லாம மத்தவங்களெல்லாம் தெளிவுபடுத்த நம்மளால போக முடியாது. அந்த உணர்வுகள் எல்லாம் தட்டி நம்மளை சுத்தி இருக்கவங்க நம்மளை பார்க்கும்போது அந்த உயர்வு அவங்களுக்கு தெரியணும். இவங்க கிட்ட போய் பேசணும்னா, இவங்க கிட்ட போய் கேட்டோம்னா ஒரு தெளிவு நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு உயர்வான உன்னத ஸ்தானத்திற்கு நம்ம செல்லணும். சோ நம்மளை பார்த்து மத்தவங்க உயரணும் அப்படின்னா நம்மளோட அன்றாட வாழ்க்கையிலோட செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்கணும் அப்படின்னா அது மிக சிறப்பா அதை மாத்திக்கிட்டே வரும். சோ நம்ம நம்ம வாழ்க்கையை சிறப்பாக வாழ்ந்து நம் குடும்பத்தை, நமது சுற்றத்தை, இந்த உலகத்தையே நம்ம வாழ்த்திக்கிட்டே இருக்கணும். இந்த குருமார்கள் அத்தனை பேரும், ஏன்னா எண்ணற்ற குருமார்கள் கணக்குல இப்ப இன்னைக்கும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க, இன்னைக்கும் வாழ்ந்துகிட்டே இருப்பாங்க. ஏன்னா அந்த குருமார்களோட இது என்னன்னு கேட்டீங்கன்னா, வாழும் காலத்துல எல்லாம் அவங்க எதுவும் பெரிய சிறப்பெல்லாம் கிடைக்கல. நிறைய பேருக்கு நமக்கே தெரியும், புத்தர்ல இருந்து இயேசுபிரான்ல இருந்து நபிகள் நாயகத்துல இருந்து நமது இவர் ராமலிங்கர்ல இருந்து எல்லாருமே நிறைய நிறைய மகான்கள் நமக்கே தெரியும். அவங்க எல்லாம் அடுத்த இதுலதான் அவங்களுக்கு கிடைக்குது. இப்ப வேண்டாம், இப்ப லேட்டஸ்டா இருக்கிற நம்மளோட இவரு ஓஷோ ஐயா, அவரோட இதை பாருங்க. இன்னைக்கு எல்லாரும் அவ்வளவு இதுவா பேசுறாங்க. எல்லாருக்கும் எல்லா ஆசிரியர்களுக்கும் அவரோட கருத்துக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து அதை தான் உள்வாங்கி அதை தான் தெளிவா சொல்றாங்க. அன்னைக்கு அவரை வந்து நிறைய சங்கடப்படுத்தினாங்க, நிறைய பிரச்சனைகள் உருவாச்சு. ஆனா ஏன் கேட்டீங்கன்னா அதான் சொல்றேன், அது நம்மளோட சாப கேட்டுன்னு தான் சொல்லணும். நம்மளோட உலகத்துல வருவது. ஏன்னா வாழும் காலத்துல அவங்கள நம்ம உயர்த்தி அவங்களோட இது அப்பவே நமக்கு கிடைச்சிருக்கோம்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். பட் நமக்கு தெரியல. ஆனா இன்னைக்கு நம்ம இந்த வேதாத்ரி மகரிஷி, ஏன்னா இவரு சொல்லி வைக்காத எதுவுமே இல்லை. மத்தவங்க எல்லாம் சொல்லி அது நமக்கு புரிய முடியாம நிறைய நிறைய தலைமுறைகள் அப்படியே போயிடுச்சு. ஆனா இன்னைக்கு தெள்ள தெளிவா பாமர மக்களும் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லிட்டு போன ஒரு குரு நமக்கு கிடைச்சிருக்கும் இந்த சந்தர்ப்பத்துல அந்த குருவுக்கு நன்றி கூறும் வகையில இன்னைக்கு நம்ம எல்லாருமே இது ஒரு சங்கல்பமா எடுத்துக்கணும். எடுத்துக்கணும்னு மட்டும் இல்லாம இத பரப்பணும். எவ்வளவு தூரம் பரப்ப முடியுமோ இந்த வேதாத்திரிய வேர்கள் நமக்கு கிட்ட கொடுக்கப்பட்டுள்ள விதைகள் எங்கு நோக்கினும் தூவப்பட்டு அது எங்கு நோக்கினும் பரவ வேண்டும். அதற்கு நம்மளால என்ன பண்ண முடியுமோ ஒவ்வொருத்தரும் தனி மனுஷன் ஒவ்வொருத்தரும் எனக்கு கிடைச்சிச்சுப்பா நான் மட்டும் நல்லா இருக்காங்கன்னா அது வேதாத்திரியத்துக்கு உண்டான ஒரு இதுவே கிடையாது. அது ரொம்ப தப்பு அது. அதனால நம்ம எல்லாரும் அந்த சேவையில மிக சிறந்து.